நெல்லையை தொடர்ந்து காஞ்சியிலும் உட்கட்சி பூசல், சொந்த கட்சியினரே மேயருக்கு எதிராக போர்க்கொடி. நெல்லையை தொடர்ந்து காஞ்சிபுரத்திலும் திமுக மேயருக்கு எதிராக சொந்த கட்சி மாமன்ற உறுப்பினர்களே போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். கவுன்சிலர்களுக்கு சேர வேண்டிய கமிஷன் சரிவர வரவில்லை என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. மாமன்ற உறுப்பினர்கள் 35 பேர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மேயருக்கு எதிராக புகார் மனு அளித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயராக திமுகவை சேர்ந்த மகாலட்சுமி யுவராஜ் பெரும்பான்மையான உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்பட்டு மேயராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் பொறுப்பேற்றது முதலே எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் திமுக கவுன்சிலர்கள் மேயர் மகாலட்சுமிக்கு எதிராக சமீப காலமாக போர்க்கொடி தூக்கி வருகின்றனர். கவுன்சிலர்கள் வெளிநடப்பு காரணமாக மாநகராட்சி கூட்டம் ஒத்திவைக்கும் சூழலும் ஏற்பட்டது. இதற்கிடையே கவுன்சிலர்களுக்கு சேர வேண்டிய கமிஷன் சரிவர வரவில்லை என்ற விமர்சனமும் எழுந்தது. இந்த நிலையில்தான் மொத்தம் 51 வார்டு உறுப்பினர்கள் உள்ள காஞ்சிபுரம் மாநகராட்சியில் திமுக உட்பட அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த 35 உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகனை சந்தித்து மேயருக்கு எதிராக மனு அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தவர்கள் அளித்த மனுவில் மேயரின் கணவர் யுவராஜ் தங்கள் வார்டு பகுதிகளில் அதிகாரிகளின் பெயரை சொல்லி பணம் பெறுவதாக பொதுமக்கள் தங்களிடம் புகார் தெரிவித்துள்ளதாகவும், இது குறித்து மேயரிடம் தெரிவித்தபோது அவரது கணவரை கண்டிக்காமல் ஊக்கப்படுத்தும் விதமாக பேசியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். மேயரின் கணவர் யுவராஜ் மேயர் மகாலட்சுமி ஆதரவுடன் தான் செயல்படுகிறார் என தெரிவித்துள்ள வார்டு உறுப்பினர்கள் தங்கள் வார்டுகளில் உள்ள பிரச்சினைகளை மாநகராட்சி அதிகாரிகளிடம் சொல்லி குறைகளை சரி செய்ய முற்படும் போது அதிகாரிகளிடம் அக்குறைகளை சரி செய்ய வேண்டாம் என மேயரும் அவரது கணவரும் கூறி வருவதாக அந்த மனுவில் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் தங்கள் பகுதியில் உள்ள பாதாள சாக்கடை அடைப்புகள், குடிநீர் பிரச்சினைகள் உட்பட எந்த பிரச்சனையும் சரி செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் அதிருப்தி உறுப்பினர்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் காஞ்சிபுரம் நகர பகுதி மக்களின் உடல் நலத்துக்கு தீங்கு ஏற்படும் என்றும், மகாலட்சுமி மேயராக தொடர்ந்து செயல்பட்டால் தங்கள் பகுதி மக்களின் பிரச்சினைகளை சரி செய்யவே முடியாமல் போய்விடும் என அதிருப்தி உறுப்பினர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எனவே மேயரை அப்பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்து அவர் பெரும்பான்மையை நிரூபிக்க மாமன்ற கூட்டத்தை கூட்ட ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டாக கையெழுத்திட்டு மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகனை சந்தித்து மனு அளித்துள்ளனர். நெல்லை மாநகராட்சி மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்கள் கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு போர்க்கொடி உயர்த்திய நிலையில் அதற்கான பஞ்சாயத்தே இதுநாள் வரை முடியாத நிலையில் தற்போது காஞ்சிபுரத்திலும் திமுக மேயருக்கு எதிராக சொந்த கட்சி உறுப்பினர்களே போர்க்கொடி உயர்த்தியுள்ளது திமுக தலைமைக்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.